வணக்கம். டான் தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்பட்டுள்ளது. பரீட்சை திணைக்களத்தின் W W W dot D O E N E T S dot L K என்கின்ற இணையதளங்களில் பெறுபவர்களை பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை பரீட்சை மீள் மதிப்பீட்டு விண்ணப்பங்கள் ஜூலை பதினான்கு முதல் இருபத்தி எட்டு வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குமாறு நடிகர் சசிகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள முகாம்களில் இருக்கும் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குமாறு நடிகர் சசிகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார். சதீஷ் சிவா இயக்கத்தில் சசிகுமார் நடிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஒன்றில் சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது. இதன்போது செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் சசிகுமார் வெளிநாடுகளில் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதாகவும் தமிழ் மொழி பேசுபவர்கள் வேறு நாட்டிலிருந்து இங்கு வந்தாலும் இங்கிருந்து முன்பு போனவர்களாகத்தான் இருப்பார்கள் என்றும் குறிப்பிட்டார். மேலும் அகதித்தஞ்சம் கோரி வருகின்ற ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதேவேளை திரைப்பட காட்சிகளிலும் இது தொடர்பில் காட்சிகள் காட்டப்பட்டுக் கொண்டு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அவர் அவர் சொன்ன கேள்வியோட தொடக்கம் தான், இலங்கையில போர் முடிஞ்சு இப்ப பல ஒரு சில வருஷ- வருஷங்கள் ஆகுது.
ம்
ஆனா இன்னும் தமிழ்நாட்டுல இருக்கிற அகதிகள் முகாம்கள்ல இருக்கிற தமிழர்களை வெளியேற்றவே இல்லை.
ம்
நீங்க ஒரு நடிகரா, ஒரு இயக்குனரா தமிழக அரசுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அவங்க தமிழ் நம் அவங்களும் தமிழ் பேசி தான் வர்றாங்க. வெளிநாடுகளில் அவங்களுக்கெல்லாம் வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க, வெளிநாடுகளில் கொடுக்கப்படுது. அப்போ நம்ம மொழி பேசுகிறவங்க, நமக்காக இருக்கிறவங்க, நம்ம மொழி பேசுகிறவங்க என் என்னோட ஆள் தானே, என்னோட என்னோட இனம். அப்போ அவங்களுக்கு கொடுக்கலாம்ன்ற ஒரு விஷயம். அவங்கள வெளிநாட்டுக்காரங்க, வெளிநாடு இன்னொரு கண்ட்ரியில இருந்து வர்றாங்க அப்படிலாம் பார்க்கக்கூடாது. என் மொழியை பேசுகிறவங்க இங்கேருந்து தான் போயிருப்பாங்க, இல்லை அங்கேயே இருந்தாலுமே என்னுடைய மொழி பேசுகிறவங்களுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ அந்த நான் அந்த மாதிரி படங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி, இப்போ ஃப்ரீடம் இதெல்லாம் பண்ணும்போது இது இது நடந்தால் சந்தோஷம். இது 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 ஆனால் முயற்சி நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். இங்கே ஏதாவது ஒரு படத்தில் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம். அதான்.
Sasi sir, boys.
கரவேலை தொழிலுக்காக உடுத்துறையில் ஆடு ஒன்று பலியிடப்பட்டது மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. வடமராட்சி கிழக்கு உடுத்துறையில் உழவு இயந்திரம் பாவித்து கரைவேலை தொழில் செய்வதற்காக ஆடு ஒன்று கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடுத்துறையில் புதிதாக கரைவேலை தொழில் கடலில் இறக்கும் நிகழ்விற்கு ஆடு ஒன்று கழுத்து வெட்டி கொலை செய்யப்பட்டு தூக்கி வீசப்படும் காட்சி மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கேட்ஸ் நிறுவனத்தின் உலகளாவிய அபிவிருத்தி பிரிவின் தலைவருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. கேட்ஸ் நிறுவனத்தின் உலகளாவிய அபிவிருத்தி பிரிவின் தலைவர் கிரிஷ் அலியாஸ் தலைமையிலான கேட்ஸ் நிதியத்தின் உயர்மட்ட குழுவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையின் அபிவிருத்தி தொடர்பான பல முக்கியமான விடயங்கள் ஆராயப்பட்டன. விவசாய நவீனமயமாக்கல், உணவு மற்றும் ஊட்டச்சத்து, டிஜிட்டல் உட்கட்டமைப்பு மற்றும் கிராமப்புற சமூகங்களை புதிய தொழில்நுட்பங்களுடன் ஒருங்கிணைப்பது போன்ற விடயங்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. கேட்ஸ் நிதியம் இலங்கையில் செயற்படுத்த எதிர்பார்க்கும் டிஜிட்டல் விவசாய பரிமாற்ற திட்டம் தொடர்பில் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. குறைந்த மற்றும் நடுத்தர வருமான நாடுகளில் வளர்ச்சி திட்டங்களை செயற்படுத்துவதில் சவால்களை எதிர்கொள்வதன் மூலம் கேட்ஸ் நிதியம் பெற்றுள்ள நிபுணத்துவம் மற்றும் அனுபவத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராட்டினார். இந்த சந்திப்பில் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரட்ன, ஜனாதிபதி செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க, டிஜிட்டல் பொருளாதாரம் குறித்த ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கான்ஷ் விஜயசூரிய, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே, ஹேட்ஸ் நிதியத்தின் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுக்கான பிராந்திய பிரதிநிதி ஜமால் கான், திட்ட ஆலோசனை தகவல் தொடர்பு அபிவிருத்தி மற்றும் வாய்ப்புகள் தொடர்பான பணிப்பாளர் அர்ச்சனா வியாஸ், தொழில் முனைவு தரவு தீர்வு தொடர்பான பணிப்பாளர் துஷான் விஜயசிங்க என பலர் பங்கேற்றனர். ஈழத்தமிழர் வரலாறு பாகம் ஒன்று நூல் வெளியீட்டு விழா நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. ஈழத்து கலை இலக்கிய பேரவையின் வெளியீடான வன்னியூர் செந்தூரன் எழுதிய ஈழத்தமிழர் வரலாறு பாகம் ஒன்று நூல் வெளியீட்டு விழா நேற்று இடம்பெற்றது. நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் கவிஞரும் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளருமான தானா ஜெயசீலன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் பங்கேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி மற்றும் கிழக்கு மாகாண மீன்பிடித்துறை பணிப்பாளரும் எழுத்தாளருமான சிவபாத சுந்தரம் சுதாகரன் ஆகியோர் பங்கேற்றனர். கௌரவ விருந்தினர்களாக கிளிநொச்சி திருவையாறு மகாவித்தியாலய அதிபர் கீனா விக்னராஜா, வவுனியா மாவட்ட மேலதிக காணிப்பதிவாளர் கீனா லிசாந்தினி, கிளிநொச்சி முருகானந்தா கல்லூரி அதிபர் ஆனா பங்கேற்செல்வன், கரைச்சி பிரதேச கலாசார உத்தியோகஸ்தர் சேனா ராஜ்குமார் உட்பட பலர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் கலைஞர்கள், மக்கள் என பலரும் பங்கேற்று சிறப்பு பிரதிகளை பெற்றுக் கொண்டனர். மன்னார் நறுவிலிக்குளம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் சிறுவன் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயம் அடைந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய நான்கு பேரும் நானாட்டான் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டான் பிரதான வீதியூடாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பட்டாரக வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றது. அதனால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய நான்கு பேரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்குள்ளான நான்கு வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் பட்டாரக வாகனத்தின் சாரதியை கைது செய்த முருங்கன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அமெரிக்க வரி விதிப்பை நாட்டுக்கு சாதகமாக மாற்றியமைக்க வேண்டும் என பேராசிரியர் கோபாலப்பிள்ளை அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தீர்வு வரி விதிப்பு விடயத்தை அரசாங்கம் கவனமாக கையாள வேண்டும் என பொருளியல் துறை சிரேஷ்ட பேராசிரியர் கலாநிதி கோபாலப்பிள்ளை அமிர்தலிங்கம் தெரிவித்தார். அமெரிக்காவின் முப்பது வீத தீர்வு வரி விதிப்பு தொடர்பில் டான் செய்தி பிரிவுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இப்போ நாங்கள் உண்மையிலேயே அமெரிக்காவிடமிருந்து வாங்குகிற பொருட்கள் அளவை கூட்ட வேண்டும். அப்போ இப்பொழுது நாங்கள் பெருமளவுக்கு சோயா, கோழித்தீன் எல்லாம் இறக்குமதி செய்கிறோம். மற்றது மாட்டிறைச்சி நாங்கள் இன்னும் கூடுதலாக இறக்குமதி செய்ய வாய்ப்பு இருக்குது. என்றால் எங்களுக்கு எங்கள் வெளிநாட்டவர்கள் வரும்போது ஹோட்டல்களுக்கு மாட்டிறைச்சி தேவையாக இருக்கக்கூடும். அப்போ மாட்டிறைச்சி கூட இலங்கை ஏற்று வந்து வந்து ஒத்துக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். அதை விட எங்களுடைய இறக்குமதியில் மிகப்பெரிய நுகர்வு பொருளில் முக மிகப்பெரிய பங்கு வகிப்பது கோதுமை. ஆகவே அமெரிக்க கோதுமை நாங்கள் கூடுதலாக இறக்குமதி செய்யும் போது இந்தியாவுக்கு கோபம் வரலாம் அல்லது பாகிஸ்தானுக்கு கோபம் வரலாம், சில சிக்கல் வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் எங்களுடைய நிலைமையை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டி வரும். ஏன்னால் நாங்கள் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையில் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை செய்து அமெரிக்காவுக்கு மட்டும் நாங்கள் வரி குறைப்பு செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். அப்படி செய்யாவிட்டால் இலங்கை பொருளாதாரம் பாதிக்கப்படும், இலங்கை மக்கள் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே அமெரிக்காவிடமிருந்து நாங்கள் வாங்குகிற பொருட்களின் அளவை அதிகரிக்க வேண்டும். புதிதாக பல பொருட்களையும் நாங்கள் இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்படுவோம். என்றால் அமெரிக்காவோட வாதம் அதுதான். உங்களுக்கும் எங்களுக்கும் இடையிலான வர்த்தக இடைவெளி உங்களுக்கு சார்பாக இருக்கின்றது, எங்களுக்கு பாதகமாக இருக்கின்றது அவர் அவர்கள் பேசுகிறார்கள். அவர் உலக நாடு முழுக்க அவர் இஸ்ரேலுக்கும் வரி விதிக்கிறார்கள், உக்ரைனுக்கு கூட இந்த இந்த ஆகவே எந்த நாட்டுக்கும் அவர்கள் சலுகை வழங்கவில்லை. ஐரோப்பிய ஒன்றியம் அவருடைய நட்பு நாடுகள், அந்த நாடுகள் மீதும் கடுமையான வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே எந்த நாட்டுக்கும் அமெரிக்கா சலுகை வழங்கவில்லை. ஆகவே இந்த இடத்துல நாங்கள் எங்கட நாட்டு விடயங்களை மிக கவனித்து எங்கட நாட்டு மக்களுக்கு, எங்கட நாட்டில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு இழக்கப்படாத அளவுக்கு இதை கையாண்டு இந்த நிலைமையை சமாளிக்க வேண்டும் என்பதுதான் பொருளியலாளர் என்ற வகையிலே என்னுடைய வாதம்.
அமெரிக்காவின் தீர்வை வரிக்கு அரசாங்கத்தின் பதில் என்ன என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார்.
அமெரிக்காவின் பரஸ்பர தீர்வு வரிக்கு அரசாங்கம் எவ்வாறு முகம் கொடுக்கப் போகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தீர்வு வரி விதிப்பு குறித்த விசேட கருத்தை நேற்று வெளியிட்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார்.
ඇමරිකා එක්සත් ජනපදයේ ජනාධිපති ඩොනල්ඩ් ට්‍රම්ප්
ஐக்கிய அமெரிக்க குடியரசு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கையிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் சகல பொருட்களுக்கும் முப்பது வீத பரஸ்பர தீர்வை வரியை விதித்துள்ளார். இது இலங்கை நாட்டின் ஏற்றுமதிகளின் மீது கடுமையான எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆடை, தேயிலை, ரப்பர், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மீன்பிடி துறைகளுக்கு கடுமையான எதிர்மறையான தாக்கத்தை இது கொண்டு வரும். நமது நாட்டின் ஏற்றுமதியில் இருபத்தி ஆறு தசம் நான்கு சதவீதம் பங்களிப்பை பெற்றுத்தரும் ஏற்றுமதி தளமாக அமெரிக்கா திகழ்ந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நமது நாட்டின் ஏற்றுமதி மதிப்பு மூன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். முப்பது சதவீத தீர்வை வரி விதிக்கப்படுவதால் ஏற்றுமதி வர்த்தகம் கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொள்ளும். நமது நாட்டின் ஆடை ஏற்றுமதியில் அறுபது சதவீதம் அமெரிக்காவிற்கே ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த வரி விதிப்பால் நாட்டிற்கு வரும் கொள்வனவுகளுக்கான கேள்வி முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை குறையும். இது இரப்பர் மற்றும் தேயிலை துறைகளின் மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். நாட்டிற்குள் வரும் டாலர்களின் அளவை குறைத்து ரூபாவின் மதிப்பு குறைவதற்கும் வழிவகுக்கும். இதன் மூலம் பணவீக்கத்திற்கு வழிவகுத்து இறக்குமதி செலவுகளை அதிகரிக்கக்கூடும். இது தவிர ஆடைத்துறையில் சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதினாயிரம் பேர் பணிபுரிவதால் இந்த வரிகள் விதிக்கப்படுவது வேலை பாதுகாப்பிற்கு மரண அடியை ஏற்படுத்தும். நமது நாட்டை ஏற்றுமதி சார்ந்த வெளிநாட்டு நேரடி முதலீட்டு மையமாக பேணிச் செல்வதற்கு கடுமையானதொரு தடையாக இந்த வரி விதிப்பு அமைந்து காணப்படும். இந்த கட்டமைப்பு சார் வர்த்தக நிலுவை தொடர்ந்து நீடித்து வரும் ஏற்றுமதி இடங்களை பல்வகைப்படுத்துவதன் மூலமே இதை தவிர்க்கலாம். விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வரியிலிருந்து முப்பது சதவீதமாக குறைக்கப்பட்டமையானது நமது நாட்டில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று பலர் கருதினாலும் இந்தளவு உயர்மட்ட தீர்வை வரியை விதிப்பதானது நமது நாட்டிற்கு பெரும் பாதகங்களை கொண்டு வரும். இதனால் வியட்நாம் மற்றும் வங்காளதேசம் போன்ற நாடுகளுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். ஆடைத்துறையில் நாம் கொண்டிருக்கும் உயர் தயாரிப்பு நாமத்தை இழக்கும் நிலை ஏற்படலாம். பெறுமதி சேர் தேயிலை மற்றும் இரப்பர் சார்ந்த பொருட்களுக்கும் இதனால் பெரும் தாக்கம் ஏற்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டினார்.
විශේෂයෙන්ම රටට එන ඩොලර් ප්‍රමාණය අඩුවීම තුළ රුපියල අවප්‍රමාණය වන්නට ඉඩකඩ තිබෙනවා.
வலுவிழப்புக்குள்ளான நபர்களின் தொழில் வாய்ப்புகள் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று முன்தினம் கிளிநொச்சியில் இடம்பெற்றது. வலுவிழப்புக்குள்ளான நபர்களின் தொழில் வாய்ப்புகள் தொடர்பில் பிரித்தானியா அறம் அமைப்பினருக்கும் புதிய வாழ்வு நிறுவனத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று முன்தினம் கிளிநொச்சியில் இடம்பெற்றது. புதிய வாழ்வு நிறுவனத்தின் இணைப்பாளர் சோனா விஜயநாதன் தலைமையில் ஆரம்பமான நிகழ்வில் புதிய வாழ்வு நிறுவனத்தின் செயற்பாடுகள் தொடர்பிலும் வலுவிழப்புக்குள்ளான நபர்களுடைய உடல் உள நலன் தொடர்பிலும் வலுவிழந்த நபர்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாக எவ்வாறான தொழில் வாய்ப்புகளை வழங்க முடியும் என்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது.
இந்த கலந்துரையாடலில் புதிய வாழ்வு நிறுவனத்தின் தலைவர் சோனா துஷ்யந்தன், உபதலைவர் பானா தர்ஷினி, உப செயலாளர் சேனா கருணாகரன், இயக்குநர் சபை உறுப்பினர்கள், நிர்வாக உறுப்பினர்கள், பிரித்தானியா அறம் அமைப்பினர், வனி விழிப்புணர்வற்றோர் சங்க உப தலைவர் உள்ளிட்ட நிர்வாக குழுவினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். மட்டக்களப்பு மெதிரிஸ்த மத்திய கல்லூரியின் சாரணர் ஒன்று கூடல் நேற்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு மெதிரிஸ்த மத்திய கல்லூரியில் சாரணியம் ஆரம்பிக்கப்பட்டு நூற்றி எட்டு ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் துருப்புக்கான டி ஷர்ட் அறிமுகம் நிகழ்வும் புதிய சாரண தலைவர்களை குழுவில் இணைத்துக் கொள்வதற்குமான நிகழ்வு நேற்று நடைபெற்றது. கல்லடி கடற்கரையில் குழு சாரண தலைவர் ஆவண்ண சந்திர சுமன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. துருப்பில் புதிதாக இணைந்து கொண்ட சாரண தலைவர்கள் சாரணர்களால் துருப்புக்கான கழுத்து குட்டை அணிவித்து சாரண முறைப்படி வரவேற்கப்பட்டார்கள். சாரணிய மாணவர்களின் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றதுடன் சாரணிய உரைகளும் இடம்பெற்றன. மட்டக்களப்பு காத்தான்குடி கதீப்மார் இமாம்கள் சம்மேளனத்தின் புதிய நிர்வாக தெரிவு நேற்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி கதீப்மார் இமாம்கள் சம்மேளனத்தின் வருடாந்த பொதுச்சபை கூட்டமும் புதிய நிர்வாக தெரிவும் நேற்று புதிய காத்தான்குடி பரிட் நகர் மனாருல் ஹுதா பள்ளிவாயலில் நடைபெற்றது. இதன்போது புதிய நிர்வாக தெரிவு இடம்பெற்றது. காத்தான்குடி ஹதீப்மார் இமாம்கள் சம்மேளனத்தின் ஆயுட்கால தலைவராக சிரேஷ்ட உலமாக்களில் ஒருவரான மௌலவி ஏ எல் ஆதம் லெப்பை பாலாகி தெரிவு செய்யப்பட்டார். புதிய தலைவராக மௌலவி எஸ் எம் எம் முஸ்தபா, செயலாளராக மௌலவி நௌபர், பொருளாளராக மௌலவி பாஹிம் உட்பட நிர்வாக சபை உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட்டனர். இன்றைய பொதுக்கூட்டத்தில் விசேட உரையை மௌலவி மன்சூர் நிகழ்த்தினார். நிகழ்வில் சிரேஷ்ட உலமாக்கள், காத்தான்குடி கதீப்மார் இமாக்கள் சம்மேளனத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.